அன்பான இனிய உறவுகளே, இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. பொதுவாக நம்ம மாப்பு துடைப்போம் இல்லைங்களா? துடைச்சோம்னா அதில் வந்து கைப்பிடி உடஞ்சிரும். ஐ மீன் என்ன சொல்ற, மாட்டி வைக்கிறோம் இல்லையா, அந்த கைப்பிடி உடஞ்சிரும். இப்போ அந்த மாதிரி உடஞ்சிருச்சுன்னா பாருங்கள், இந்த மாதிரி ஹோலாக இருக்கும், சரியா? அந்த மாதிரி ஹோலாக நீங்கள் வைக்கக்கூடாது. ஏன்னா நினச்ச இடத்துல அதை வந்து தொங்க விடுறீங்க. பாருங்க, இப்படி அடைச்சி வச்சிருங்க, சரிங்களா? இதில் அடைச்சிருக்கேன் பாருங்கள், பிளாஸ்டிக் உருக்கி அடைச்சிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த சின்ன சின்ன பாம்பு இருக்கு இல்லையா, நம்ம வைக்கிறத இது பொறுத்து சின்ன சின்ன பாம்புகள் வந்து அதுக்குள்ளே ஒரு வெகு வெகுக்காக போ அதுக்குள்ளே போயிடும். ஏன்னா நம்ம குச்சி சரிஞ்சு விரிஞ்சு கீழே விழுந்துருச்சுன்னா, அதனால் அப்படியே நீங்கள் அடைக்காமல் இருந்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அடைக்கிறதுக்கு அடைக்கிறதுக்கு பாருங்கள். ரெண்டாவது, அதை தட்டாமல் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துடாதீங்க. அது என்ன சொல்கிறது, உள்ள பூச்சி இருந்தால் நம்ம குழந்தைகளுக்கும் நம்மளுக்கும் தான் ஆபத்து. ஜாக்கிரதையாக இருங்க.